சண்முகநாதர் திருக்கோவில் விராலிமலை. புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் சண்முகநாதர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கர்ப்ப கிரகத்தில் முருகப்பெருமான் ஆறு தலைகளுடனும் பனிரெண்டு கைகளுடனும் மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வானையுடன் காட்சி தருகிறார். முருகனுக்கு தீபம் காட்டும் பொழுது மூன்று முகங்கள் பக்தர்களுக்கு அழகாக தெரிகிறது. பின்புறம் உள்ள கண்ணாடியில் மற்ற மூன்று முகங்களையும் காண முடிகிறது. இங்கு முருகப்பெருமானுக்கு பாலும் பழமும் பஞ்சாமிரதம் நைவேத்தியமாக செய்யப்படுகிறது. இங்குள்ள முருகப்பெருமானுக்கு உச்சிக்கால வழிபாட்டின் போது சுருட்டு நைவேத்தியம் செய்யப்படுகிறது. இந்த கோவிலில் ஆறுமுக பெருமான் மயில் மீது வீற்றிருக்கிறார். இது தெற்கு பார்த்த மயில் என்பதால் இதற்கு அசுர மயில் என்று பெயர். மலை மீது உள்ள தூண்களில் நாரத முனிவர், காஷ்யப்ப முனிவர், அருந்ததி, அருணகிரிநாதர், வசிஷ்டர், ஆறுமுக பெருமான் சிலைகள் செதுக்கப்பட்டு உள்ளன. மலையின் அடிவாரத்தில் சரவண பொய்கை இருக்கிறது. இதை நாகத்தீர்த்தம் என்றும் அழைக்கின்றனர். மலைக்கு செல்லும் வழியில் குகை கோவில்களில் இடும்பன் சன்னதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரருக்கு சந்தன கோட்டம் மண்டபம் போன்றவை காட்சியளிக்கின்றன. மேலும் நவராத்திரி, சண்முகமூர்த்தி மண்டபம் போன்றவையும் இருக்கின்றன. தட்சிணாமூர்த்தியின் சிலை அருகே ஜனகர், ஜனந்தர், ஜனாதனர், ஜனத்குமாரர் ஆகிய நான்கு முனிவர்களின் சிலையை அருகே காணலாம். இந்த முனிவர்களுக்கு குரு பகவான் உபதேசம் செய்வதாக கூறப்படுகிறது. விராலிமலை முருகன் கோவில் அமைந்துள்ள இடத்தில் ஒரு காலத்தில் குரா என்ற மரம் இருந்தது. ஒரு வேடன் ஒரு புலியை விரட்டி வந்த போது குரா மரம் இருந்த இடத்தில் புலி காணாமல் போக அந்த இடத்தில் தெய்வ சக்தி இருப்பதாக வேடன் கருதினான். அதன் பிறகு அங்கேயே இருந்து முருகனை வழிபட துவங்கினான். அங்கு வந்த முருகன் அவருக்கு அருள் பாலித்தார். சண்முகநாதன் என்ற பெயரில் அங்கேயே தங்கினார். திருப்புகழில் பதினெட்டு இடங்களில் விராலிமலை பற்றி அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார். இந்த விராலிமலையின் மீது ஏறுவதற்கு சுமார் இருநூற்றி ஏழு படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலே செல்லும் வழியில் இளைப்பாற மண்டபங்கள் கட்டப்பட்டு உள்ளன. மலையின் உச்சியில் அடர்த்தியாக மரங்களுக்கு நடுவில் கோவில் அழகே வடிவாய் அமைந்துள்ளது.
மலைக்கு செல்லும் வழியில் சந்தனக்கோட்டம் என்னும் மண்டபத்தில் ஆறுமுக பெருமான் காட்சியளிக்கிறார். மேலும் இடும்பன் சன்னதி, பாறையில் குடைந்து அமைக்கப்பட்ட மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சன்னதியும் அமைந்துள்ளன. பங்குனி உத்திரம், கந்தசஷ்டி ஆகியவை இத்தலத்தின் சிறப்பான உற்சவங்கள். நோய் மற்றும் துன்பங்கள் நீங்க, கல்வி, செல்வம் மற்றும் ஆயுள் நீடிக்கவும் இங்குள்ள முருகனாரை வேண்டி செல்வர். வயலூரில் ஓம் என்று நாவில் எழுதி திருப்புகழ் பாட வைத்த முருகப்பெருமான் இத்தலத்தில் பல காலம் தங்கியிருந்த அருணகிரிநாதர் இத்தலத்து முருகனை தன் திருப்புகழில் உருகி பாடியுள்ளது இத்தலத்தின் பெருமைக்கு சான்று. திருவண்ணாமலைக்கு ஈடாக ஏராளமான ஞான சித்தர்கள் தவம் செய்த மலை. திருவாரூர் தட்சிணாமூர்த்தி அடியாருக்கு இறைவனே அப்பம் தந்த தலம். ஜனகர், செனந்தர், செனாதனர், செனக்குமாரர் நால்வருக்கும் தியானம் செய்த போது முருகனே தோன்றி அருள் தந்த திருத்தலம். நாகத்தீர்த்தம் நடுவே நாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இக்கோவிலில் ஒரு காலத்தில் நடந்த திருப்பணியில் கருப்பு முத்து என்ற பக்தர் ஈடுபட்டார். ஒரு நாள் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. அருகிலிருந்த நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆற்றை கடக்க முடியவில்லை. முருகனை பிரார்த்தித்தார். குளிர் தாங்காமல் சுருட்டு ஒன்றை பற்ற வைத்தார். அப்போது அவர் அருகே ஒருவர் நடுங்கியபடி வந்து நின்றார். அவர் மீது இரக்கப்பட்ட கருப்பு முத்து, உங்களுக்கும் சுருட்டு வேண்டுமா என கேட்டார். வந்தவரும் சுருட்டை வாங்கி கொண்டார். அந்த நபர் கருப்பு முத்துவுக்கு ஆற்றை கடக்க உதவி செய்தார். பின்னர் காணாமல் போய்விட்டார். கருப்பமுத்து கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்த போது அவர் முன்னால் சுருட்டு இருந்ததை கண்டு அதிர்ந்தார். கருப்பமுத்து நடந்ததை கூற அங்கிருந்த அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அன்று முதல் மாலை வேளை பூஜையில் முருகனுக்கு சுருட்டு நைவேத்தியமாக படைக்கும் பழக்கம் ஏற்பட்டுவிட்டது. இடைக்காலத்தில் புதுக்கோட்டை மகாராஜா இப்பழக்கத்திற்கு தடை விதித்தார். அதன் பிறகு இன்று வரை இப்பழக்கம் இருக்கிறது. இந்த சுருட்டை பிரசாதமாக பெற்று வீட்டில் கொண்டு வைக்கின்றனர். இறைவனுக்கு என்ன படைக்கிறோம் என்பது முக்கியமல்ல, பக்தியும் அன்பே முக்கியம் என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. மயில்கள் நிறைந்த மலை. ஆறுமுக பெருமான் வீற்றிருக்கும் தெற்கு பார்த்த மயில் அசுர மயில் என்றழைக்கப்படுகிறது. சரவண பொய்கையில் முருகப்பெருமான் தோன்றியதாக சொல்லப்படும் சமயத்தில் வசிஷ்ட முனிவரின் மனைவி அருந்ததி முருகனுக்கு உணவு அளிக்க மறந்து போனதாகவும், இதனால் மனைவியை சபித்துவிட முருகப்பெருமான் வசிஷ்ட முனிவருக்கு சாபம் கொடுத்ததாகவும், பின்னர் இந்த தலத்திற்கு வந்து முருகனை வேண்டியவுடன் சாப விமோசனம் பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இங்கு ஆறு கால பூஜைகள் செய்யப்படுகின்றன. தைப்பூசம், பங்குனி உத்தரம், கந்தசஷ்டி, ஆடி கிருத்திகை போன்றவை இங்கே நடைபெறும் முக்கிய விழாக்களாகும்.
விராலிமலை முருகனுக்கு வள்ளிமயில் காவடி, வினைகள் எல்லாம் தீர்த்து வைக்கும் வேலனின் காவடி, இன்பம் தரும் காவடி, இன்னல் தீர்க்கும் காவடி என பக்தர்கள் இங்கே காவடி எடுத்து முருகனை வழிபடுகின்றனர். இத்தலத்தில் முருகனை வழிபடுவோருக்கு மன அமைதி, குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிரார்த்தனைப்படி குழந்தை பிறந்தவுடன் குழந்தையை சுவாமியிடம் ஒப்படைத்துவிட்டு குழந்தையின் மாமன்மார்கள் அல்லது உறவினர்கள் குழந்தைக்கு பதிலாக தவிட்டை தந்து சுவாமியிடம் குழந்தையை பெற்றுக்கொண்டு பெற்றோர்களிடம் ஒப்படைக்கிறார்கள். இத்தலம் தமிழ்நாட்டில் உள்ள பிரார்த்தனை தலங்களில் முக்கியமானது. நோய் நீக்கம், துன்ப நீக்கம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாயம் செழிப்பு ஆகியவற்றை பெற இத்தலத்தில் முருகனிடம் வேண்டுகிறார்கள். முடி இறக்கி காது குத்தல், காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், சஷ்டி விரதம் இருத்தல், உடற்பிணி தீர ஆண்கள் அங்க பிரதட்சணம், பெண்கள் கும்பிடு தண்டமும் அடிப்பிரதட்சணமும் நிறைவேற்றுகின்றனர். தவிர சண்முக அர்ச்சனை, சண்முக வேள்வி ஆகியவை செய்கிறார்கள். கார்த்திகை விரதம் இருத்தல், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், திருப்பணிக்கு பொருளுதவி செய்தல் ஆகியவை இத்தலத்துக்கு வருபவர்கள் செய்யலாம்.